கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய குமாரனாகிய சாலமோனை பார்த்து, கர்த்தருடைய கரத்தினால் எழுதி கொடுக்கப்பட்ட மாதிரியின்படியே நீ ஆலயத்தை கட்டு என்று சொல்லிவிட்டு, நீ இதை செய்வதற்கு பலன் கொண்டு தைரியமாய் இரு என்று சொல்லி தைரியப்படுத்திவிட்டு சபையார் எல்லாருக்கும் முன்பதாக தேவனை அவர் மகிமைப்படுத்துகிறார். கர்த்தாவே, ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் நீர் உயர்ந்திருக்கிறீர். மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் நீர் உன்னதமானவராய் இருக்கிறீர் என்றெல்லாம் அவர் அங்கு துதிப்பதை நாம் கவனித்து பார்க்கலாம். தாவீது தேவனுடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் துதிக்கிறவனாக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக காரியங்களை கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவனை நாம் துதிக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் இருக்கிறது. அவர் வல்லமையுள்ள தேவன். அவருடைய வல்லமைக்கு முன்பதாக நாம் ஒருவராலும் நிற்க முடியாது. அவருடைய வல்லமையின்படியே எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த வல்லமையை குறித்து யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், 23ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோடே வழக்காடுவாரோ, அவர் அப்படி செய்யாமல் என்மேல் தயை வைப்பார் என்று சொல்லுகிறார். தனக்கு ஏற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியிலே அவர் சொல்லுகிறார், தேவன் என்னோடு வழக்காடவில்லை. ஏனென்றால் நம்மோடு வழக்காடாத தேவன், நம்மேல் கோபமாயிருக்காத தேவன், நமக்காய் பரிந்து பேசுகிற தேவன் அவர். ஆகவே அவருடைய வல்லமைக்கு முன்பதாக நாம் நிற்பதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. ஆகவே அவர் எனக்கு தயை செய்வார் என்று சொல்லுகிறார். அவருடைய வல்லமை எப்படிப்பட்டதென்றால் சமுத்திர கொந்தளிப்பை அமர பண்ணுகிறதாம், அதன் மூர்க்கத்தை அடக்குகிற அப்படிப்பட்ட வல்லமை உள்ளவராக அவர் நம்ம மத்தியிலே இருக்கிறார். ஆகவே நம்மை பலப்படுத்த, நம்மை பயன்படுத்த அவர் ஒருவராலே முடியும். இங்கு எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வெளியே கொண்டு வரும் பொழுது தம்முடைய மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கரத்தினாலும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் நினைத்தால் போதும், அவருடைய கரத்திலே அவ்வளவு வல்லமை இருக்கிறது. இங்கு ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கு லாபான் யாக்கோபுக்கு விரோதமாக தீங்கு செய்வதற்காக அவன் பின்தொடர்ந்து வருவதை நாம் பார்க்கிறோம். அவன் அப்படி எண்ணின உடனே தேவன் ராத்திரியிலே அவனுக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், நீ யாக்கோபோடே நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லி அனுப்புகிறார். அவன் பின்தொடர்ந்து வந்ததும் சொல்லுகிறான். அங்கு 31ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் இப்படி எனக்கு சொன்னார் என்று சொல்லுகிறார். இந்த மனிதன் சொல்லும் பொழுது எனக்கு வல்லமை உண்டு என்று சொல்லுகிறான். அவன் யாக்கோப்பை தான் பார்த்தானே ஒழிய யாக்கோப்புக்குள் இருக்கிற தேவனை அவன் பார்க்கவில்லை. ஆகவேதான் தன்னிடத்திலே வல்லமை இருப்பதாக அவன் காண்பிக்கிறான். யாக்கோப்போடு இருந்த தேவன் அவனை எப்படி மேன்மைப்படுத்தினார், பலப்படுத்தினார் என்றால், யாக்கோபு வீட்டிலிருந்து வெறுமையாக புறப்பட்டான். ஆனால் லாபானிடத்திலிருந்து வெளிவரும்பொழுது இரண்டு பரிவாரங்களோடு புறப்பட்டு வந்தான். அவனை மேன்மைப்படுத்துவதற்கும் பலப்படுத்துவதற்கும் தேவன் போதுமானவராகவே இருந்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் சூழ்நிலைகளை கண்டு நாம் தேவனுடைய வல்லமையை அளந்து விடாதபடிக்கு நம் சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் அவருடைய வல்லமையினாலே சகலவற்றையும் செய்ய அவருக்கு பலனுண்டு என்பதை அறிந்தவர்களாக தேவனுடைய கரத்தை பற்றி கொள்வோம். தேவனுடைய சத்துவமும் வல்லமையும் நமக்காக பயங்கரமான காரியங்களை செய்யும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாடுங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமைக்கு முன்பதாக நிற்பதற்கு எங்களுக்கு தகுதியில்லை. ஆனாலும் உம்முடைய வல்லமை எங்களுக்காக சகலவற்றையும் செய்யும் என்ற நம்பிக்கையோடு கூட உம்முடைய கரத்தை நோக்கி நாங்கள் நிற்கிறோம். பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.